Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். இல்லறம் சார்ந்த சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை, அதே மாதிரி தீர்வுகளை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் எடுத்துரைச்சிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் இல்லறம் சார்ந்த சந்தேகங்களுக்கு பதிலினை சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சேனலாக நம்மளுடைய சேனல் விளங்கி வருகிறது. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பல பேர் இதுக்காக தான் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை யாரிடத்துல போய் கேட்டு அதை சரி பண்ணிக்கிறது, எப்படி தெளிவுபடுத்துகிறது அப்படிங்கிற பலவிதமான மனக்குழப்பத்தில் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக இளைஞர்கள். புரியுதுங்களா? எதை சொல்கிறாங்களோ எதை செயல்படுத்துகிறாங்களோ அதை காதில் வாங்கிட்டு அதுதான் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் ரியாலிட்டி அப்படி கிடையாது. பல பேர் இதை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், இல்லறம் சார்ந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கான குவாலிஃபைடு டாக்டரை அணுகி அவங்களுடைய அறிவுறுத்தலன்னு கேளுங்க அப்படின்னுட்டு. ஏன்னா இன்னைக்கு இது ஒரு பெரிய மார்க்கெட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஆண்களை அவங்களோட ஆண்மையை டச் பண்ணி அதில் இருந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான மார்க்கெட்டிங் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சமீபத்தில் ஒரு நண்பர் என்கிட்ட வந்து கேட்டார். என்னன்னா, நான் சமீப காலமாக சில மருந்துகளை சாப்பிட்றேங்க அப்படின்னார். எதுக்காகங்க அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு இன்னும் ஒரு 2 மாதத்துல திருமணமாக போகுது. ஸோ நான் திருமணத்துக்கு தயாராகணும், அதுக்காக என்ன நான் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணணும், வலிமைப்படுத்திக்கணும், அதுக்காக இந்த மருந்துகளை சாப்பிட்றேன் அப்படின்னார். நான் அது யார் மூலியமாக சாப்பிட்றாரு, என்ன மருந்துகள்ங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதை பார்க்கும்போது வெறும் அது சத்து மாவு, சத்து மாவு, அதில் அப்படி என்ன இருக்குது, ஒரு சின்ன ஒரு எனர்ஜி கிடைக்கும், அவ்வளோதான். அது அவருடைய டோட்டல் ஆண்மையவே அப்படி தலைகீழாக மாற்றி அதிகப்படுத்தி கொடுக்குமா? தயவு செஞ்சு இளைஞர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த மருந்தும் எந்த மாத்திரையும் எந்த விதமான ப்ராக்டிஸ் எக்ஸசைஸ் எதை நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் மன ரீதியாக உங்களால் முடியுங்கிற அந்த கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் எதை செஞ்சாலும், எத்தனை மருந்துகளை சாப்பிட்டாலும், எத்தனை விதமான எக்ஸசைஸ் பண்ணாலும் நோ யூஸ். ஏன்னா உளவியல் சார்ந்த பிரச்சனை என்பதை முதல்ல நீங்கள் உணரணும். ஒரு இல்லறத்தில் ஒருத்தருக்கு எழுச்சியில் பிரச்சனை இருக்குது, சீக்கிரமாக வெளியேறுது, இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, இத்தனை பிரச்சனைகளையும் அவங்க எடுத்து உரைக்கிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க உளவியல் சார்ந்தது. எல்லாம் உங்களுடைய மூளையில் இருக்குது, உங்களோட மைண்டில் இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதை க்யூர் பண்ணணும்னா நீங்கள் முதல்ல தெளிவாகணும், உண்மையை புரிஞ்சிக்கணும். அதுக்கு மேலே தான் இந்த மாத்திரைகள், இந்த சூரணங்கள் இதெல்லாம் சாப்பிடும்போது ஒரு ஸ்டாமினா கிடைக்கும், அவ்வளவுதான். பட் அந்த ஸ்டாமினா உங்களோட அந்த ஒரு ஃபுல் பாடியவே அப்படி டோட்டலாக நீங்கள் வேணான்னா கூட அந்த ஃபுல் பாடியவே ஆக்டிவ் பண்ணி கொடுக்குமானா கொடுக்கவே கொடுக்காது. இப்போ உதாரணத்துக்கு உங்களோட உறுப்பு ஒரு பலூன் மாதிரி. பலூன் பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் என்ன பண்ணும், ரொம்ப இதாக தான் இருக்கும், தளர்வாக தான் இருக்கும். அதில் நம்ம காத்திரப்பும் போது தான் பெரிதாகும், சரிங்களா? அதே தான் இங்கேயும் நீங்கள் அந்த பலூனில் காற்றுன்னு நாம் அதை சொல்கிறோம், நாம் இந்த இடத்துல பிளட்டை சொல்கிறோம். நீங்கள் அந்த உணர்வு ஏற்படும் பொழுது அந்த பிளட், அந்த ரத்தம் ரொம்ப வருது. ஸோ அந்த பலூன் பெருசாகுது, சரிங்களா? அதே தான் இங்கேயும், அதாவது அங்கே காற்று, இங்கே பிளட்டு. ஸோ அந்த அளவுக்கு உங்களோட திங்கிங்கை வந்து உணர்ச்சி அதிகப்படுத்தி நீங்கள் வந்து அந்த ரத்த ஓட்டத்தை நல்லா பண்ணாதான் உறுப்புங்க நல்லா எழுச்சி அடையும். நீங்கள் எத்தனை மாத்திரை சாப்பிட்டாலும் என்ன ஆகும்னா ஓரளவுக்கு தான் அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கும். முடியாதுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் எத்தனை மருந்து மாத்திரைகளை எடுத்தாலும் வேஸ்ட். அதனால் திருமணமாக போகிற இளைஞர்கள் கான்ஃபிடென்ட்டாக வளர்த்துக்கோங்க. மீன் குஞ்சிக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை, சொல்லி தெரிவதில்லை மன்மதக்கலை. இந்த மாதிரியான விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. இந்த மாதிரி விஷயங்களை மைண்டில் ஏற்றிக்கிட்டு என்னால் முடியும், என்னால் என்னோட துணையை முழு திருப்தியை படுத்த முடியும், இல்லறத்தில் அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும், எந்த மருந்து மாத்திரை இல்லாமல். நான் வந்து ஆயுர்வேதிக்காக சாப்பிடுங்க, சித்தாவாக சாப்பிடுங்க, சைடு எஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட எந்த விதமான மருந்து, எந்த வகையான மருந்துகளினுடைய உதவியும் இல்லாமல் இயற்கையாக ஈடுபடுறது தான் ஒரு சிறந்த இல்லறமாக வரும். ஏன்னா இப்போ நான் சித்த மருந்துகளையே சொல்கிறேன், இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும் பால் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா இந்த பால் என்ன பண்ணணும்னா உடலுக்கு ஒரு ஸ்டாமினா கிடைக்கும், உடம்பு அதாவது உங்களோட மைண்டை ரிலாக்ஸ்டு பண்ணும், ப்ளஸ் வந்து உங்களோட வெப்பத்தை வந்து உடலினுடைய வெப்பத்தை கொஞ்சம் சமச்சீராக்கும். இதன் மூலமாக நீங்கள் அதிக நேரம் ஈடுபடுறதுக்கு வழிவகை செய்யும். இது என்ன மாதிரி ஆயிடும்னா இதுலேயும் நெகட்டிவ் இருக்குது. இது காலப்போக்கில் உங்களோட ஒரு ஆணோட மனதில் என்ன ஒரு திங்கிங்கை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த பால் குடிக்காமல் என்னால் ஈடுபடவே முடியாதுங்கிற திங்கிங்கை ஏற்படுத்திடும். Because இது வந்து உளவியல் ரீதியான பிரச்சனை.
சரிங்களா? ஸோ அந்த திங்கிங் உங்களுடைய மைண்டில் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால், நான் என்ன சொல்கிறேன்னா, அது இயற்கையான இல்லறமாக இருக்காது. ஒரு இயற்கையான இல்லறம் என்பது எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமல் இயற்கையாக நீங்கள் ஈடுபடுறது தான். ஸோ தயவு செய்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மருந்து மாத்திரை பின்னாடி போகாதீங்க. அது எந்த வகையான மருந்துகளாக இருந்தாலும் சரி, எந்த விதமான மாத்திரைகளாக இருந்தாலும் சரி, இயற்கையாக ஈடுபடுங்க. அதுக்கு உங்களோட ஸ்டாமினாவை வளர்த்திக்கோங்க. உங்களோட மைண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா டெஸ்டோஸ்டரான் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இன்றைக்கி பல பேர் இந்த எக்ஸசைஸ் பக்கமே போகிறதில்ல. எக்ஸசைஸ் அப்படிங்கிறத சொல்லணும்னா தினமும் ஒரு ஆண் குறைந்தது 1 மணி நேரமாவது எக்ஸசைஸ் பண்ணணும். 45 to 1 hour exercise பண்ணனா டெஸ்டோஸ்டரான் கவுண்டிங் நல்லா பூஸ்ட் ஆகும். நீங்கள் இந்த எக்ஸசைஸில் கான்சன்ட்ரேஷன் தினமும் காலையில் பண்ணீங்கன்னாவே திட்டத்தட்ட 100க்கு 80% அளவுக்கு டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் இயற்கையாகவே அதிகரிக்கும். ஒரு பூஸ்ட் கிடைக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் அதிக நேரம் இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியும். எந்த விதமான யாரோட ஒரு கைடன்ஸ் இல்லாமல் உங்களால் ஈடுபட முடியும். ஒரு ஸ்டாமினா எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்புல ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்டாமினா இருந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி ஒரு 45 to 1 hour மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, சரிங்களா? அதுவே போதுமானது. ப்ளஸ் இந்த யோகாசனம் அப்படின்னு சொல்கிறது, இந்த யோகா தியானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த மைண்ட் திங்கிங்கை ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்மூத் வேல கொண்டு போகிறதுக்கும் பயன்படும். பல பேர் இது வந்து தெரியறதில்லை. இந்த யோகா மூச்சு பயிற்சிலாம் எதுக்குங்க பண்ணுறோம்? ஒரு இடத்துல உட்கார சொல்கிறீங்க, மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்க சொல்கிறீங்க, மெதுவாக மூச்சை வெளியில் விட சொல்கிறீங்க. இதனால் என்ன எங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறாங்க. Because இந்த மூச்சினுடைய வேகம் சீராக இருக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான ஒரு மனப்பதட்டமும் இருக்காது. மனசு பதட்டம் அடையும் போது தான், மனசு வந்து ஒரு விதமாக சஞ்சலம் அடையும் போது தான், முடியாதுன்னு நினைக்கும் போது தான் அந்த இல்லறத்தில் உங்களால் சரியாக ஈடுபட முடியறதில்லை. அதை நீங்கள் சரி பண்ணணும்னா மூச்சினுடைய வேகத்தை சரியாக மூச்சு காற்றை உள்ளே இழுத்து சரியாக மூச்சு காற்றை வெளியே விட்டு நீங்கள் ஒரு சீராக ஈடுபட்டீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும்னு விரும்புனீங்கன்னா மூச்சில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. சீரான மூச்சு காற்றை உள்ளே இழுத்து சீரான மூச்சு காற்றை வெளியே விட்டு இந்த ஒரு ப்ராசஸில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். அதிக நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். கண்டிப்பாக ஈடுபட முடியும்.
சரிங்களா? ஸோ இந்த ஒரு மெத்தடை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய அந்த நேரம், இது ரொம்பவே முக்கியம். பல பேர் வந்து இல்லறத்தில் எப்போ ஈடுபடணும்னு தெரியாமல் இருக்குது. இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய நேரம் ரெண்டு நேரங்கள் பொதுவாக ஈடுபடுறது. ஒன்று இரவு, இன்னொன்று காலை. இந்த ரெண்டு நேரம்தான் பொதுவாக இந்த இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு ஏதுவான டைமிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ரெண்டு நேரத்தில் ஈடுபடும் போதும் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இரவில் நீங்கள் ஈடுபடுறீங்க, நைட் டைமில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் நீங்கள் சாப்பிட்டுட்டு 3-லிருந்து 4 மணி நேரம் கழித்த பிறகுதான் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். இது கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அது ஏங்க அப்படின்னு கேட்டால், சாப்பிட்ட உடனே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது அந்த சாப்பிட்ட உணவு ஜீரணமாகவும் வயிற்றுலே இருக்குமா? அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாலும் உங்களுக்கு நீண்ட நேர இல்லறத்தை கொடுக்காது. அது உங்களுக்கு நீண்ட நேர இல்லறத்தை தராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ சாப்பிட்ட உணவு வயிற்றில் அட்லீஸ்ட் முக்கால் பங்கு அளவுக்காவது ஜீரணமாயிருக்கணும். இல்லைன்னா சாப்பிடாம ஈடுபடுறீங்க அப்படின்னா காலையில் ஈடுபடும் போது முடிஞ்ச அளவுக்கு அதிகாலை டைமில் ஈடுபடுங்க. ஏன்னா அதிகாலை டைமில் நீங்கள் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வயிறு காலியாக தான் இருக்கும். அப்போ ஈடுபடும் போது கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. எப்படி வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபட்டால் நீண்ட நேரம் ஈடுபட முடியாதோ, அதே நேரத்தில் வயிற்றில் கழிவுகளை வெளியேற்றாமல் கழிவுகளை வயிற்றில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஈடுபட்டாலும் உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியாது. இதையும் நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். பல பேருக்கு இதுவும் தெரியறதில்ல. என்ன பண்ணுவாங்க, காலையில் ஈடுபடுறம்பாங்க, கழிவுகளை வெளியேற்ற மாட்டாங்க. அது அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இன்னொன்று, வயிற்றுல உணவுகள் செரிமானமாகாமல் இருந்தாலும், வயிற்றுல கழிவுகள் வெளியேறாமல் இருந்தாலும் கட்டாயமாக சீக்கிரமாக ஆண்களுக்கு திரவம் வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை ஆண்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நீங்க என்ன பண்ணணும், திரவம் சீக்கிரம் வெளியேறக்கூடாது ஆண்களுக்கு அப்படின்னா அதிகாலையில் ஈடுபடுங்க, கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. ஆமாம், அந்த அதிகாலை ஈடுபடுறதை நான் பற்றி சொல்லணும் இந்த இடத்துல.
வாக்ஷாயினரினுடைய கூற்றின்படி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடலாம். இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு டைமிங்கோ காலநிலையோ கட்டுப்பாடுகளோ விதிமுறைகளோ கிடையாது. நாம் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு உங்களோட விருப்பம், உங்களுடைய அந்த சூழ்நிலை எப்படியோ அப்படி நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் இந்த இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய டைமிங்கை பொறுத்தும் நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுறதும் குறைவான நேரம் ஈடுபடுறதும் அமையும். உதாரணத்துக்கு ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆண்மையை தூண்டுற அந்த ஹார்மோன், அந்த ஒரு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம் அதிகாலை நேரம். இது பல ஆண்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் நல்லா பாருங்கள், அதிகாலை நேரத்தில் ஆண்களினுடைய அந்த மர்ம உறுப்பு எழுச்சி நிலையை அடையும். இன்னும் சொல்லப்போனால் அதிகாலையில் ஆண்களுக்கு அது எழுச்சி அடையணும். ஒருவேளை உங்களுக்கு அதிகாலையில் எழுச்சி அடையலை அப்படின்னு சொன்னால், இது சில நேரங்களில் டயர்னஸ் காரணத்தினாலையும் ஆண்கள் வந்து ஹேண்ட் ஜாப் அப்படிங்கிற விஷயத்த செஞ்சாலும் கூட இந்த மாதிரி எழுச்சி அடையாது சில நேரங்களில். இப்போ நீங்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணுறீங்க முன்னாடி நாள் இரவு அப்படின்னா அன்னைக்கு விடிய காலையில் எழுச்சி அடையாமல் கூட இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் பெரிய ப்ராப்ளமாக நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. பட் ஆனால் நீங்கள் வந்து அந்த எழுச்சி அடையிறது சுத்தமாக நின்று போச்சு, ஒரு 10 நாள் 20 நாள் கண்டினியூஸாக எழுச்சி அடையலைன்னா உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். டாக்டர்ஸ் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? ஒழுங்காக கழிவுகள் வெளியேற்றப்படுதான்னு கேட்பாங்க. டாக்டர்ஸ் வந்து ஒரு ப்ராப்ளம்னு போகும்போது அவங்க ஃபஸ்ட்டு நோட் பண்ணுறது இந்த ரெண்டு விஷயந்தான். மொதல் விஷயம், ஒழுங்காக கழிவுகள் வெளியேறுகிறதா அப்படின்னு கேட்பாங்க, ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டால், காலையில் நல்லா எழுச்சி அடையுதா உறுப்பு அப்படின்னு கேட்பாங்க. இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு ஆணுக்கு எல்லாமே ஓரளவு கரெக்டாக இருக்குது, குறிப்பாக அவனோட ஆண்மை ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அதனால் அந்த விடியற் காலையில் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் இயற்கையாகவே அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு ஆண்கள் அதிகாலை, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீர்கள் அப்படின்னு சொன்னால் அதிக நேரம் ஈடுபட முடியும், இயற்கையாகவே ஈடுபட முடியும். மருந்து மாத்திரை எதுவுமே தேவையில்லை. இந்த நேரத்தில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய மன அமைதி, இந்த நேரத்தில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய ஒரு ஒரு ரிலாக்ஸ்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நேரம் இல்லற நேரத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஸோ அதிகாலையில் ஈடுபடுறதுக்கு குறிப்பாக முயற்சி பண்ணுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டால், இன்ஸ்டண்ட்டான ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஃப்ரெஷ்னஸ், அதாவது ஆண்களை பொறுத்து தான் அந்த இல்லறத்தினுடைய நேரம் அமைகிறது. நான் இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆண் என்பவன் இல்லறத்தை நிகழ்த்துபவன், பெண் என்பவள் அந்த இல்லறத்திற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். சரிங்களா? ஸோ ஒரு ஆணை பொறுத்து, இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஏதோ மனுஷனுக்கு தான் இந்த மாதிரி ரூல்ஸ்னு இல்லை, எல்லா உயிரினங்களிலும் ஆண் அப்படிங்கிற உயிரினம் இல்லறத்தில் செயல்படும், பெண் என்னும் உயிரினம் அந்த இல்லறத்திற்கு தன்னை உட்படுத்தி கொள்ளும். சரிங்களா? ஸோ ஆண்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், ப்ளஸ் ஆண்கள் வந்து அந்த விஷயங்களில் சில சமாச்சாரங்களை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் அவங்களால முழு ஈடுபாட்டோடு இல்லறத்தில் ஈடுபட முடியும். அதுக்காக தான் நான் ஆண்களுக்கான டிப்ஸ் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு 4-5 எண்ணிக்கையில் புதினா இலைகள், நீங்கள் நார்மலாக அந்த புதினா இலைகள் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது சமையலுக்கு உபயோகப்படுத்துகிறோம். இந்த புதினா இலைகளினோட மருத்துவ பயன்களை நான் சொன்னால் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இன்ஸ்டண்ட்டான ஒரு ஃப்ரெஷ்னஸையும் இன்ஸ்டண்ட்டான ஒரு மைண்டுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுத்து இல்லறத்திற்கு உங்களை அதிக நேரம் ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு சக்தியை இந்த புதினா இலைகள் உங்களுக்கு கொடுக்குது. ஒரு 4-5 புதினா இலைகள், சில உடல் வாகுக்கு ஒரு 10 எண்ணிக்கையில் கூட புதினா இலைகளை எடுத்துக்கலாம், எந்த தப்பும் இல்லை. எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த புதினா இலைகளை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஆண்கள் அவர்களினுடைய வாயில் போட்டுட்டு நல்லா மென்று தின்றுட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் வந்து குடிச்சிட்டு ஒரு 5-லிருந்து 10 நிமிடங்கள் இப்படி இந்த புதினா இலைகளை சாப்பிட்டு விட்டு ஒரு 5-லிருந்து 10 நிமிடங்கள் கழித்து, அதாவது புதினா இலைகள் ஒரு 10 எண்ணிக்கையில் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை உள்ளுக்கு எடுத்துக்கொண்ட பிறகு 10 நிமிடங்கள் கழித்து உங்களுடைய துணையோடு நீங்கள் இணைந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் அதிக நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும்.
இந்த புதினா இலைகளை மென்று தின்று வெந்நீரோடு நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலினுடைய அத்துணை உறுப்புகளும் நல்ல இயங்க செய்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பிளட்டை வந்து நல்லா வேகமாக செயல்பட வைக்குது. இல்லறத்தில் ஈடுபடும் போது இந்த பிளட்டினுடைய அந்த ஸ்பீடு ரொம்ப முக்கியம். ரத்த ஓட்டம் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை பொறுத்து தான் உறுப்பினுடைய எழுச்சி, ஈடுபடும் நேரம், இதெல்லாமே அமையும். அதை இயற்கையாக நீங்கள் பெறணும்னா 10 10 புதினா இலைகளே சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த ஒரு எளிய ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணும்போது எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.